அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் நாற்பது. இந்த திருப்பாடல் இவ்வாறாக சொல்லுகிறது: என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற நான் வருகிறேன். இந்த வார்த்தைகளை உச்சரிக்கிற ஒவ்வொரு மனிதரும் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகளாக இருப்பார்கள் என சற்று சிந்தித்து பார்ப்போம். காரணம், கிறிஸ்து இந்த வார்த்தைகளைத்தான் நிறைவு செய்தவராக இருக்கிறார். நிறைவேற்றிய நபராக கிறிஸ்து மாத்திரமே இருக்கிறார். காரணம், அவர் ஒவ்வொரு நாளும் தனது திட்டம், தனது விருப்பம் என்பதை விட்டுவிட்டு இறை திருவுளம் என்ன, இறை திட்டம் என்ன, இறை விருப்பம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு மனிதராகத்தான் வாழ்ந்திருக்கிறார். ஆகையினால்தான் அவர் நமக்கு கற்பிக்கிற ஜெபத்தில் கூட, விண்ணுலகில் உமது திருவுளம் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் உமது திருவுளம் நிறைவேறுக என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் நமது விருப்பம், நமது எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அனைத்தையும் விட்டு இறைவனது விருப்பம் என்ன என்று தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றுகிற போது கிறிஸ்துவை போலவே நாமும் இவ்வுலகத்திலே ஜொலிக்கக்கூடிய மனிதர்களாக, ஒளிதருகக்கூற மனிதராக மாறியிருப்போம். கிறிஸ்து அதைத்தான் செய்தார், அதைத்தான் நம்மிடமும் எதிர்பார்க்கிறார். என்னை பின்பற்றுகிற என் சீடர்கள் என்னை காட்டிலும் பெரியவனவற்றை செய்வார்கள் என்று கிறிஸ்து சொன்னாரே, அதனை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? இறை திருவுளத்தை அறிந்து கொள்ள வேண்டும். மேலுமாக இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவராக இருக்கிறார். அவர்கள் சிலைகளை, சிலை வழிபாடுகளை, பொய்யானவற்றை நம்பாதவர்களாக இருக்கிறார் என்று இந்த பகுதி சொல்லிக் கொடுக்கிறது. ஆம், நாம் கடவுளை மாத்திரமே நம்புகிற போது அவர் எனக்கு சிறப்பான வாழ்வு தருவார் என்று நம்பி நமது வாழ்க்கையை நாம் மேம்படுத்திக் கொள்ளுகிற போது மற்ற காரியங்கள், சிலை வழிபாடுகள், பொய்யான விஷயங்கள் அனைத்தையும் நாம் புறந்தள்ளக்கூடியவர்களாக இருப்போம். ஆண்டவரை மட்டுமே பற்றி பிடித்தவர்களாக நாம் உறுதிப்பாட்டோடு இந்த உலகத்திலே வாழ முடியும். அப்படிப்பட்ட மனிதர்களே பேறு பெற்றவர்கள் என்று இந்த திருப்பாடல் சொல்லிக் கொடுக்கிறது. மேலும் பலியையும் காணிக்கைகளையும் இறைவன் விரும்பவில்லை, மாறாக என் செவிகள் திறக்கும்படி செய்தீர், எனவே இதோ நான் வருகிறேன் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இறைவன் நம்மிடம் விரும்புவது நமது காணிக்கைகளையோ நாம் கொடுக்கிற பலி பொருட்களையோ அல்ல, மாறாக இறை திருவுளத்தை இந்த மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமது செவிகளை திறக்கிறார் ஆண்டவர். செவிகளை திறப்பது என்பது ஒன்றை புரிந்து கொள்ள இறைவன் கற்றுக் கொடுக்கிற பாடமாக இருக்கிறது. ஆம் ஆண்டவரே, நான் கற்றுக்கொண்டேன், என் செவிகள் இப்போது கேட்கிறது.
நீர் சொல்லிக் கொடுக்கிற ஒவ்வொற்றையும் நான் அறிந்து கொண்டேன் என்பதன் அடிப்படையிலே என் செவிகளை திறந்தீர். இதோ நான் வருகிறேன், நான் புரிந்து கொண்டேன் என்ற சொல்லின் அடிப்படையிலே இந்த வாசகம் அமைந்திருக்கிறது. புரிந்து கொள்வோம். ஆண்டவரது திருவுளத்தை நிறைவேற்றுவது அவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. மேலும் உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன், உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இரு இருக்கிறது என்று இந்த பகுதி சொல்கிறது. நாம் ஆண்டவரது திருச்சட்டத்தை உள்ளத்தில் பதித்து ஒவ்வொரு நாளும் அல்லும் பகலும் அதை தியானித்து செயல்படுத்துகிற போது இறைவனது திருவுளம் நமக்கு வெளிப்படுத்தப்படும். ஆண்டவர் என்னில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அப்போது அந்த காரியத்தை நாம் திறம்பட செய்ய நமக்கு வாய்ப்பு அமையும். ஆகவே ஆண்டவரது திருவுளத்தை நிறைவேற்ற அவர் கொடுத்திருக்கிற சட்டங்களை அல்லும் பகலும் தியானித்து செயல்படுத்துவது புத்திசாலித்தனம். மேலுமாக என் நீதியை நீர் நிலைநாட்டினீர், உமது சபையிலே நான் அதை அறிவிப்பேன், நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை ஆண்டவரே, இதை அறிவிப்பேன் என்று சொல்லி இந்த பகுதி நிறைவடைகிறது. ஆக ஆண்டவர் நமக்கு கொடுத்த செய்தியை, நற்செய்தியை வெளிப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய பணியை நம்மிடம் ஒப்படைத்தார் என்றால் நாம் அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகம் எவ்வளவு எதிர்த்தாலும் போராடி, இந்த உலகத்தோடு போராடி இறைவன் கொடுத்த செய்தியை அல்லது இறைவன் நமக்கு வகுத்திருக்க திட்டங்களை மிக அருமையாக செயல்படுத்த நாம் தயார் நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களாக மாறி நிற்போம். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆக இப்போது நாம் அடிக்கடி நமது உள்ளத்திலே சொல்லிக்கொண்டே இருப்போம், ஆண்டவரே உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன், நான் தயாராக இருக்கிறேன், விருப்பப்பட்டிருக்கிறேன் என்பதை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிற போது, அதை நிறைவேற்ற வாஞ்சியாக இருக்கிற போது நிச்சயம் இறைவன் அதற்கான வாய்ப்பை கொடுப்பார். ஆண்டவரது திருவுளத்தை, அவரது விருப்பத்தை நிறைவேற்றுவதே புத்திசாலித்தனமும் அதுதான் நியாயமான காரியமாக. அனைத்துக்கும் மேலாக இந்த உலகத்திலே நாம் வந்து பிறந்தோமே, அதற்கான நோக்கமும் ஆண்டவரது திருவுளத்தை நிறைவேற்றுவது மாத்திரம்தான். சிந்தித்து பார்த்து செயல்படுபவர்கள் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக, பேறு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நீங்களும் நானும் ஆண்டவரது திருவுளத்தை நிறைவேற்ற முயற்சி எடுப்போம். அதற்காக இறைவனை வேண்டிக் கொள்வோம். எங்களை என்னாலும் காத்து பராமரிக்கிற அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் படிப்பிக்கிற உமது திருவுளத்தை அறிந்து உணர்ந்து செயல்படுத்த தேவையான அனைத்து ஆசிரியம் அருளையும் பலத்தையும் ஞானத்தையும் கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக உம்மை பார்த்து நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.